என்னுடைய மாமனார், என்னுடைய மனைவியின் தகப்பனார், எழுபது வரை வயசு வரை அவர் நல்ல கண் பார்வை இருந்தது. அவர்களுக்கு கண்ணில் ப்ரெஷர் இருந்தது, கேட்ராக்ட் இருந்தது. பிறகு கண்ணில் வெள்ளை ஒரு அந்த ஆப்ரேஷன் பண்ண நல்ல பார்வை இருந்தது, நல்ல பார்வை இருந்தது. மெல்ல ரெண்டு கண்ணிலையும் வெள்ளையாக ஒரு வந்தது. வந்து ரெண்டு கண்ணையும் மறைச்சிட்டு மறைச்சி கண்ணில் பார்வை இல்லை. அவன் தட்டி தட்டி நடந்து போயிடுவாங்க. வீட்டில் சாப்பிடும்போது தடவி தான் பார்ப்பாங்க. மருமகன் கண் டாக்டர், மாமனாருக்கு ரெண்டு கண்ணு தெரியாது. எப்படி இருக்கு பாருங்களேன், ஒரு ப- பரிதாபமான நிலை. அப்போது டாக்டர் லைனல் சொன்னாங்க, எங்கள் மூத்த ம எங்கள் டாக்டர் சார், தயவுசெய்து கூப்பிட்டு வாங்க, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னாங்க. அதாவது நான் வந்து இங்கே ஜாயின் பண்ண வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நினைக்கலாம். அந்த வருஷம் வந்து கண் பார்வை அந்த மாற்றி அறுவை சிகிச்சை செய்தோம். அடுத்த நாள் அது ஆச்சரியமாக அவளுக்கு இந்த பார்வை வந்தது. அவங்க லயனில் தடவி பார்த்தாங்க வந்து. அதாவது எங்கள் வீட்டில் நடந்த காரியம் இது.
வந்தவர்களை வரவேற்பதற்காக எங்கள் கருவிழி பிரிவு மருத்துவர் டாக்டர் ராணிலட்சுமி மேடம் அவர்களை வரவேற்புரை அளிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஒன்பதாவது தேசிய கண்தான இருவார பாராட்டு விழா நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். ஃபாதர் டொமினிக் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கண்தானம் அஹ், விதைத்த மிக முக்கிய நிறுவனங்கள் வளர்ச்சியில் மிக முக்கிய பங்கு கொண்டிருக்கிறார் மற்றும் குழித்துறை மண் வங்கி சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். எங்களது மருத்துவமனை நிகழ்வுகளிலும் மாடத்தட்டு விளை பங்கு தந்தை திருக்குடும்பம் இயக்கம் உறுப்பினர்களில் அருள் விக்னேஷ் வினேஷ் இணை- இணைய பங்கு பங்கு தந்தை உறுப்பினர்களையும் கண்வங்கி சார்பாக இவர் இதயமுத்து அவர்கள் கண்தானத்தை ஊக்கப்படுத்தும் விதமாக சேவை மனப்பான்மையுடன் அகர்வாலுடன் இணைந்து இன்று வரை சேவையாற்றி வருபவர். மேலும் இதயம் மேலாளர் சங்கர் அவர்களும் P K Saravanan, chairman of organ donation Rotary three two one two வருக வருக என வரவேற்கிறேன். திரு முத்தையா அவர்களையும் கண்வங்கி சார்பாக வருக வருக.
என்னுடைய மாமனார், என்னுடைய மனைவியின் தகப்பனார், எழுபது வரை வயசு வரை அவர் நல்ல கண் பார்வை இருந்தது. அவர்களுக்கு கண்ணில் ப்ரெஷர் இருந்தது, கேட்ராக்ட் இருந்தது. பிறகு கண்ணில் வெள்ளை ஒரு அந்த ஆப்ரேஷன் பண்ண நல்ல பார்வை இருந்தது, நல்ல பார்வை இருந்தது. மெல்ல ரெண்டு கண்ணிலையும் வெள்ளையாக ஒரு வந்தது. வந்து ரெண்டு கண்ணையும் மறைச்சிட்டு மறைச்சி கண்ணில் பார்வை இல்லை. அவன் தட்டி தட்டி நடந்து போயிடுவாங்க. வீட்டில் சாப்பிடும்போது இப்படி தடவி தான் பார்ப்பாங்க. மருமகன் கண் டாக்டர், மாமனாருக்கு ரெண்டு கண்ணு தெரியாது. எப்படி இருக்கு பாருங்களேன், ஒரு ப- பரிதாபமான நிலை. அப்போது டாக்டர் நாயனா சொன்னாங்க, எங்கள் மூத்த ம எங்கள் டாக்டர் சார், தயவுசெய்து கூப்பிட்டு வாங்க, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னாங்க. அதாவது நான் வந்து இங்கே ஜாயின் பண்ண வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நினைக்கலாம். அந்த வருஷம் வந்து கண் பார்வை அந்த மாற்றி அறுவை சிகிச்சை செய்தோம். அடுத்த நாள் அது ஆச்சரியமாக அவளுக்கு இந்த பார்வை வந்தது. அவங்க லைனில் தடவி பார்த்தாங்க வந்து. அதாவது எங்கள் வீட்டில் நடந்த காரியம் இது.
வணக்கம். நான் வந்து சரல், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பங்கில் உள்ள உறுப்பினர். என்னுடைய அண்ணன் திரு ஜேம்ஸ் அவர்கள் ஆசிரியராக பணியாற்றி தனது எண்பத்தி நாலாவது வயதில் கடந்த ஜூலை ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி மரணமடைந்தார்கள். அவருடைய கண்களை நாங்கள் இந்த மருத்துவமனைக்கு தானமாக அளித்தோம். அதாவது அவர் வந்து நிறையா ரிலீஜியஸ் புக் எழுதியிருக்காரு, சேவா சங்கத்தில் பெரிய பதவிகளிலெல்லாம் இருந்திருக்கிறாரு. அவர் இறந்து இறந்துட்டார், உடம்பு அழிஞ்சிடுச்சு. ஆனால் அவருடைய கண்ணால் இன்று பலரை பார்த்து கொண்டிருக்கிறார். பல புத்தகங்கள் எழுதலாம், பேப்பர்கள் வாசிக்கலாம். இதை மாதிரி நிறைய காரியங்கள் செய் அவர் கண் தானத்தினால் செய்து கொண்டிருக்கிறார்.
இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்கம் தானம் பணிக்குழு முழுகமூடு. ஒளி அன்னை கண்கொடை இயக்கம் காரங்காடு. நினைவு கண்தான அறக்கட்டளை கூனியூர். ராமாபுரம்.